ஓசூரில் விவசாயிகள் திருவிழா கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு துவக்கம். மாவட்ட ஆட்சியர், எம்எல்ஏ, மாநகர மேயர் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் அக்ரோ பெஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற விவசாய திருவிழா கண்காட்சி துவங்கி நடைபெற்று வருகிறது. இதனை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி கே எம் சரயு அவர்கள், ஓசூர் எம்எல்ஏ ஒய் பிரகாஷ், மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து துவங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சியர் சரயு, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொழிற்சாலைகள் மட்டும் அதிக அளவில் இருப்பதோடு மட்டுமில்லாமல் விளைபொருள்களை விளைவிக்கும் விவசாயமும் செழித்து விளங்குகிறது. எனவே விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக இது போன்ற கண்காட்சிகள் இங்கு நடத்தப்படுவது பாராட்டக்குரியது என அவர் தெரிவித்தார். இன்றும் நாளையும் இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள இந்த கண்காட்சியில் நூற்றுக்கணக்கான அரங்குகள் அமைக்கப்பட்டு விவசாயிகள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக பல்வேறு புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் தகவல் தெரிவிக்கும் விதமாக பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதில் அரசு சார்பில் பட்டு வளர்ச்சித்துறை, வேளாண்மை துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளும் இடம்பெற்றிருந்தன. இந்த கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர், எம்எல்ஏ மற்றும் மேயர் உள்ளிட்டோர் பார்வையிட்டனர். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக பொதுமக்களிடையே சிறுதானிய உணவு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கத்தில் இந்த கண்காட்சி நடைபெறுகிறது. இதுபோன்ற நிகழ்ச்சிகளால் சமுதாயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதுடன் விவசாயிகளின் வாழ்வாதாரம் உறுதி செய்யப்படும் என்று நம்பிக்கை உள்ளதாக நிகழ்ச்சியில் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். பேட்டி ஞானசேகரன், நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
அக்ரோ ஃபெஸ்ட் என்ற விவசாய கண்காட்சியை ந- நடத்தியிருக்கிறோம். விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மேம்படுத்துவதற்கு மில்லட் விவசாய பொருட்களை வந்து பொதுமக்கள் உபயோகித்து அதன் மூலமாக ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு உடல்நிலையை பெறுவதற்கு இந்த இரண்டும் நடைபெறும் பொழுது இங்கு இந்த சமுதாயம் வந்து ஒரு நோயற்ற வாழ்வு பொதுமக்களுக்கு ஏற்படும் என்ற அடிப்படையில் இது நடைபெறுகிறது. அம்சம் வந்து எங்களுடைய ஆஹ், இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதற்கு இது வந்து மிகப்பெரிய உதவியா இருக்கிறது. கடந்த முறை நாங்கள் நடத்தியதிலிருந்து நாங்கள் அதை தெரிந்து கொண்டோம். உதாரணத்திற்கு நாங்கள் இப்போ எங்களுடைய அஹ், அரிமா சங்க உறுப்பினர்களே ஒவ்வொரு மாதமும் இந்த அஹ், சிறுதானியங்களை வந்து உபயோகப்படுத்தினுடைய அளவு அதிகமாக இருக்கிறது. அதாவது ஒயிட் ரைஸை குறைச்சிட்டு ராகி, ஆஹ், கம்பு போன்ற உணவு வகைகளை நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம். அப்படின்னா இந்த ஒரு நிகழ்வு எங்களை மாத்திருக்கிறது போல பல்வேறு மக்களும் இதை வந்து ஆஹ், மாத்திருக்கிறாங்க. அந்த மாற்றத்தை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அது எங்களுக்கு ஊக்க சக்தியா இருந்தது. இதன் மூலமாக இந்த சிறுதானியங்களை விளைவிக்கக்கூடிய விவசாயிகளுடைய உற்பத்தி அதிகமா இருக்கும். அவங்க வந்து வாழ்வாதாரம் மேம்படும். அதுதான் எங்களுடைய பிரதான நோக்கம்.